சினிமாவில் பெயர் சொல்லும் அளவுக்கு வெற்றி பெற்ற நிறைய பேருக்கு சொந்த வாழ்க்கை சரியாக அமைவது கிடையாது. அதிலும் நடிகைகள் என்று எடுத்துக்கொண்டால் பல பேருக்கு சொல்லப்படாத காதல் கதை என்று ஒன்று இருக்கும். அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் அல்லது கூட சேர்ந்து பணியாற்றியவர்கள் யாராவது ஒருவர் என் மூலம் மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்தித்த நடிகைகள் சிலர் இருக்காங்க. அந்த லிஸ்டில் ஒருவர் தான் நடிகை கோவை சரளா. மனோரமாவுக்கு பிறகு தமிழ் சினிமா நம்பியிருக்கும் காமெடி நடிகை தான் இவங்க. கிளாமர், டூயட் எல்லாம் எல்லா நடிகைகளுக்கும் வந்துவிடும். ஆனால் இறங்கி காமெடி செய்வது என்பது ஒரு சிலரால் தான் முடியும். அப்படிப்பட்ட பொக்கிஷங்களில் ஒருவர் தான் கோவை சரளா. 90களின் காலகட்டத்தில் கவுண்டமணி, செந்தில், வடிவேலு போன்றவர்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்து படம் பார்ப்பவர்களை வயிறு குலுங்க சிரிக்க வச்சாங்க. இந்த காலகட்டத்தில் இருக்கும் சினிமா ரசிகர்களுக்கு அரண்மனை மற்றும் காஞ்சனா படங்கள் நடித்த சிரிக்க வச்சு கொண்டிருக்கும் கோவை சரளா ரொம்பவே பிடித்தமான ஒருவர். கோவை சரளா திருமணம் செய்யாமல் இருப்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு காதல் கசப்பு தான் இதற்கு காரணம் என்று சினிமா வட்டாரத்தில் பேசப்படுவதுண்டு. இதை பற்றி அவரோட பணிபுரிந்த சமீபத்தில் பேட்டியில் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, வரவு எட்டனா செலவு பத்தனா, விரலுக்கேத்த வீக்கம் போன்ற குடும்ப படங்களை எடுத்து பிரபலமானவர் தான் இயக்குனர் வி. சேகர். இவருடைய படங்களின் வெற்றிக்கு முக்கிய காரணங்களாக இருந்தவங்க தான் கோவை சரளா மற்றும் வடிவேலு. இந்த இரண்டு பேரின் கெமிஸ்ட்ரியில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எல்லா படங்களையுமே சூப்பர் ஹிட் அடிச்சதுன்னு சொல்லலாம். கோவை சரளா வடிவேல் இருந்தாலே படம் ஹிட்டு தான் சொல்லி நம்பப்பட்டது. ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இவர்கள் இருவரும் சேர்ந்து நடிக்கவே இல்லை. இதற்கு இவர்கள் இருவருக்குள்ளும் ஏற்பட்ட மனக்கசப்பு தான் காரணம் சொல்லி சொல்லப்படுது. முதல்ல வடிவேலுடன் நடிப்பதற்கு கோவை சரளா சம்மதிக்கவே இல்லையா. அதன் பின்னர் தொட்டு நடிக்கக்கூடாது, சில வசனங்கள் பேசக்கூடாது என நிறைய கண்டிஷன் போட்டு தான் நடிச்சிருக்காங்க. ஆனால் காலம் போக போக இருவருக்கும் இடையே நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கு. இந்த நட்பு காதலாகவும் மாறியிருக்கு. ஒரு கட்டத்தில் இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளும் முடிவு எடுத்ததாக இயக்குனர் சேகர் சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு சில காரணங்களால் அது நடக்காமல் போயிடுச்சாம். அத்தோடு இவர்கள் இணைந்து நடிப்பதையும் நிறுத்தி கொண்டாங்களாம். இதில் மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடிவேலுக்கு ஆல்ரெடி திருமணம் நடந்ததாம். கோவை சரளாக்கு அது வரைக்கும் திருமணமே நடக்கவே இல்லையாம். சரி ஓகே, திருமணமே பண்ணாமல் இருக்கோமே, நம்ம கூடவே நடிக்கிற வடிவேலை திருமணம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்னு நினச்ச கோவை சரளா அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சால் வடிவேலுக்கு திருமணமான விஷயமே. இதை தெரிஞ்ச உடனே செம்மையாக ஷாக் ஆகிட்டாங்களாம். உங்களுக்கு ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டோடனே வடிவேலு ரொம்ப கேஷுவலாக ஆமாம் திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது ஏன் என்கிட்ட முன்னாடியே மறைச்சிங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இதை சொல்லணும்னு எனக்கு தோணலை, ஏன்னா நான் உன்னை வந்து நேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காராம். ஆனால் கோவை சரளாக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு நம்ம வடிவேலு கூட வாழணுமா அப்படின்ற எண்ணம் வந்து அவர் வந்து நிராகரிச்சிருக்காங்க. தொடர் காதல் தோல்வினாலும் என்னையோ இது வரைக்குமே அவங்க திருமணம் பண்ணாமல் இருக்காங்க, சிங்கிளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. சினிமா துறையில் எத்தனை நடிகர் நடிகைகள் வந்தாலுமே நடிகைகளில் காமெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது மிக மிக கஷ்டமான விஷயம் தான். அதுக்கு போல்டான ஒரு டிசிஷன் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சினிமாவில் ரொம்ப ஊறிந்தால் மட்டும்தான் காமெடியில் பின்னி பெடல் எடுக்க முடியும். அந்த விதத்தில் மனோரமாக்கு ஈக்குவலாக வந்து கோவை சரளா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இவங்களுக்குள்ளேயுமே இப்படி ஒரு காதல் விஷயம் இருந்திருக்கு அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலில் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.